ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எனக்கு ஒரு சூப்பரான வீடியோ, ஒரு Acrylic Panel நான் ரெடி பண்ணியிருக்கேன். கையாலே செஞ்சது, வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு தான் செஞ்சேன். வெளியில் எதுவுமே வாங்கலை, எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள். ஸோ எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸும் இல்லாமல் கையால் செஞ்சுருக்கேன். ஸோ எப்படி செஞ்சுருக்கேன்ற வீடியோ ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் நீங்களும் செய்யறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேனல் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் இருக்கிற காம்போனன்ட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணணும். ஃபுல்லாக வந்து துரு படிஞ்சிருக்கு. ஸோ துருவெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கண்டிப்பாக பெயிண்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம அதில் இருக்கிற காம்போனன்ட்ஸ் ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த பேனலில் ஃப்ரண்ட்டில் வந்து Acrylic Panel ஃபிக்ஸ் ஆகணும் அப்படின்னாக்கா ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணணும். கட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் என்கிட்ட இல்லை. அதனால் கடையில் கொடுத்து இந்த ஃப்ரண்ட்டு இதை மட்டும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் தேவையான அளவுக்கு. ஸோ ஓரளவுக்கு கட் பண்ணியிருக்காங்க. அடுத்தபடி நான் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னாக்கா, ஆல்ரெடி இருக்கிற அந்த கேபினெட்டில் இருக்கிற துருவெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு உப்புத்தாள் இருந்துச்சு. உப்புத்தாள் வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டேன். எங்கெங்கே வந்து நமக்கு துரு இருக்கோ, ஏன்னா நம்ம வந்து திருப்பி அதை ரெடி பண்ண போகிறோம். ஸோ அப்போ ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணுறதுக்கு மாதிரி தான் பண்ணணும். அதனால் எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சிக்கிட்டேன். தேய்ச்சி வந்து ரெஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ நம்ம பேனல் செய்யணுன்னா ஒரு பிவிசி பைப்பு இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா 4 இன்ச் பிவிசி பைப்பு எடுத்துகிட்டு நம்ம ஹீட் கன் வச்சு அதை ஃப்ளாட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ என்கிட்ட ஹீட் கன் ஆப்ஷன் இருந்ததுனால நான் பண்ணிட்டேன். நீங்கள் அடுப்பு அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய பேனலுக்கு வந்து சைஸு டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பழைய பேனலில் இருக்கிற அந்த சைஸை வந்து நம்ம எடுத்து அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். அந்த சைஸ் எப்படியோ, ஏன்னா அதே பேனல் அந்த கேபினெட்டாக தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். கீழே கொஞ்சம் குப்பையாக தான் இருக்கும். ஸோ நான் அதுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிக்கிட்டு அந்த சைடு எட்ஜஸ்லாம் வந்து நல்லா உப்புத்தாள் போட்டு தேய்ச்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து கரெக்டாகிடும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பழைய பேனல், அந்த கேபினெட்டில் இருந்த பழைய பேனலுக்கு ஏற்ற அந்த மார்க்கிங் பண்ணிக்கிறேன். ஸோ எங்கெங்கே வந்து நம்மளுக்கு வந்து ஹோல்ஸ் வருதோ அதை தான் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் அதுக்காக மட்டும்தான் முக்கியமானது. ஏன்னா நம்ம ஒரு புதுசாக ஒரு ரெடி பண்ணுறோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு அந்த ஐடியா இருக்காது, அந்த மார்க்கிங் கரெக்டாக வச்சு இருக்காது. ஸோ நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மார்க் பண்ணிட்டோம்னாக்கா நம்ம கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த பேனல்லாம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் யூஎஸ்பி பிளேயர்லாம், அதுக்கெல்லாம் கரெக்டாக கட் பண்ணணும். கரெக்டாக கட் பண்ணலைன்னா உள்ளே போகவே போகாது. பிவிசி பைப்பை வந்து நம்மளுக்கு ஏற்ற ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். அடுத்தபடியாக நம்ம எங்கெங்கே ஹோல்ஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து நம்ம ட்ரில்லிங் மிஷின் வச்சு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். தேவையான சைஸ் ஹோல்ஸ் அப்புறம் சுவிட்சஸ் எல்லாத்துக்குமே நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணதும் கொஞ்சம் கஷ்டம் தான், ஏன்னா கத்தியை வச்சு கட் பண்ண ஹீட் பண்ணி இப்போ வந்து அதுக்கு மேலே வந்து பிளாக் கலர் பெயிண்ட் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு யூஸ் பண்ணி அடிக்கிறேன். ஸோ இப்போ கேபினெட்டில் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஃபுல்லாக நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு திருப்பி பெயிண்ட் பண்ணி திருப்பி அந்த காம்போனன்ட்ஸ் எல்லாமே கரெக்டான பொசிஷனில் வந்து வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா பவர் லைன் வந்து அடிக்கணும். ஏன்னா சுவிட்சு வந்து நம்ம பேனலில் தான் வருது, அதை கனெக்ட் பண்ணணும். மற்றபடி மற்ற அந்த வால் பொட்டன்டோமீட்டர் அதெல்லாம் வந்து நம்ம நார்மலாக ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். ஸோ அந்த பேனல் வச்சதுக்கப்புறம் ஃபைனலாக பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி 2 சாக்கெட் வந்து புதுசாக போட்டிருக்கேன். அதில் இருந்த சாக்கெட் ரொம்ப ரஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதை ரிமூவ் பண்ணிட்டேன், போட்டிருக்கேன்.
இப்போ நம்ம ஃப்ரண்ட் பேனல் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ பெயிண்ட் வந்து பண்ணியாச்சு. நம்ம வந்து பட்டி பார்க்காம அடித்ததுனால அங்கங்கே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. பட் இருந்தாலும் நமக்கு வந்து பார்க்கலாம். இதுக்கு நான் இந்த Acrylic Panel தான் யூஸ் பண்ண போகிறேன். ஆக்ரிலிக் ஷீட்டு தான் யூஸ் பண்ண போகிறேன். இது நம்ம நார்மலாக அமேசான், மீஷோ அந்த மாதிரி போட்டால் கிடைக்கும். பட் இது ஆல்ரெடி என்கிட்ட இருந்துச்சு. நான் அதை தான் இப்போ நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, அந்த ஹோலுக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த ஆக்ரிலிக் ஷீட்டை வந்து கட் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு எவ்வளோ தேவை அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு மார்க்கர் வச்சு லைட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த ஆக்ரிலிக் ஷீட்டில் நம்ம அந்த கலர் பட்டுச்சு அப்படின்னாக்கா அதுவும் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ நான் அதுக்கு ஏற்ற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து நார்மல் சின்ன ஆக்ஷா ஃப்ரேம் வச்சு கட் பண்ணிக்கிட்டேன். அது கொஞ்சம் கஷ்டம்தான், பட் கட் பண்ணிக்கிட்டு இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னால் உங்களுக்கு வந்து ஒரு பாதி அளவுக்கு நீங்கள் கரெக்டாக நீட்டாக கட் பண்ணிட்டீங்கன்னா லைட்டாக உடைச்சாலும் உடச்சிக்கும். கட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா லைட்டாக வந்து அதை கட்டிங் பிளேடு வச்சு உடைச்சாலே நம்மளுக்கு வந்து வந்துடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எட்ஜஸ் இருந்தால் நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பேக் சைடில் வந்து அந்த ஆக்ரிலிக் ஷீட் கட் பண்ண பார்த்தீங்கன்னா அதை வந்து அனபாண்ட் வச்சு ஒட்டிட்டேன். ஸோ அனபாண்ட் வச்சுட்டு அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி ஒட்டக்குள்ளே நமக்கு வெளியில் அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக வந்துடுது. சால்டிங் கன் வச்சு ஹீட் பண்ணி ஹோல்ஸ் போடலாம், பட் அது நல்லா இருக்காது. அதனால் நான் ட்ரில்லிங் மிஷின் வச்சு ஹோல்ஸ் போட்டுக்கிட்டேன். ஸோ அதுக்கேற்ற கரெக்டான ஹோல்ஸ் வந்து வந்துடுச்சு. பேனல் நம்ம வந்து அந்த கேபினெட்டில் ஃபிக்ஸ் பண்ணோம்னா அதுக்கு ஏற்ற ஸ்க்ரூஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஸ்க்ரூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த பேனல் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து தேட வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ ஃப்ரண்ட் பேனல் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா ஒவ்வொரு volume controller, bass, treble, main volume எல்லாத்தையுமே வந்து அதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு வேலை வந்து ஈஸியாக முடியும். ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஒன்றா வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் வயரிங் டீட்டெயில்ஸ் நான் ஷேர் பண்ணல. ரீசன் என்னென்னா எல்லாருக்கும் தெரியும், பட் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த இதுலேருந்து எடுத்து மாற்றி தான் ஃபிக்ஸ் பண்ணுறேன், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் நான் வயரிங் டீட்டெயில்ஸ் வந்து இதில் நான் ஷேர் பண்ணலை. பட் ஃபிக்ஸிங் மட்டும் நான் கண்டிப்பாக ஃபுல்லாக காட்டியிருக்கேன், பாருங்கள். கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா பேலன்ஸ்க்கான பொட்டென்டோமீட்டர் வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் ஆல்ரெடி வாஷர் இருந்தது, அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய யூஎஸ்பி பிளேயர், ஓகேங்களா. ஸோ என்கிட்ட அந்த பஹாரியா போர்டோட ஃப்ரண்ட்டு பேனல், அதாவது அந்த ஹவுசிங் மட்டும் இருந்துச்சு. ஸோ அதை நான் இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஹவுசிங் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சோன்னா நம்மளுடைய போர்டு வந்து நம்ம அதில் ஃபிக்ஸ் பண்ணணும். நிறைய பேர் சொன்னாங்க சில டைமில் ஃபிக்ஸ் ஆகாது அப்படின்ட்டு. எனக்கு ஆனால் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆச்சு. யூஎஸ்பி போர்டு வந்து வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு அதுக்கான சைட் ஸ்க்ரூஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு ஸ்க்ரூ பண்ணிக்கிட்டேன். அடுத்தபடியாக கோகுல் எலக்ட்ரானிக்ஸ் திருப்பூர் அவங்கள்ட்ட வாங்கின Acrylic Panel knobs, so அதை யூஸ் பண்ணிக்க போகிறேன். பட் அவங்க வந்து உள்ளார வந்து வைக்கக்கூடிய புஷ்ஷு வந்து கொடுக்கல. ஆல்ரெடி எலக்ட்ரானிக் ஸ்பைசஸில் வாங்கியிருந்த அந்த புஷ்ஷு வந்து நான் இதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அது கரெக்டாகவே ஃபிக்ஸ் ஆச்சு.
ஸோ புஷ்ஷை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு ஏற்ற அந்த ஹோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம அந்த பாயிண்ட் பண்ணுறது வந்து கரெக்டாக இருந்துடும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி மற்ற எல்லாத்தையுமே நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் ஒன் பை ஒன்னாக. ஸோ நம்மளோட ஃப்ரண்ட் பேனலில் யூஸ் பண்ண போகக்கூடிய இந்த ஸ்விட்ச் இது தான். ஸோ இது வந்து பெரிய ஸ்விட்ச். இது வந்து HNHC கார்ட்டில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து இதை அனுப்பிச்சிட்டாங்க. பட் இதோட கனெக்ஷன் வந்து ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், எப்படி கொடுக்குறதுன்னு தெரியாது, எனக்கு தெரியாது. நான் எப்படி கற்றுக்கிட்டேங்கிற விஷயத்த உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து மல்டிமீட்டரில் கண்டினியூட்டி மோடு எடுத்துக்கணும். அப்போ கண்டினியூட்டி மோடு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து கனெக்ஷன் கொடுக்கணும்.
வைக்கிறோம், ஒன்றுமே வரல. அது இங்கே வைக்கிறோம், வருது. ஓகேவா? ஸோ இங்கே வைக்கிறோம், வரல. இங்கே வைக்கிறோம், வரல. சரி, வருது. ஓகேவா? வருதா? இப்போ சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டோம். இங்கே வைக்கிறோம், வரல. இங்கே வரல, இங்கே வரல. அதே போல் இங்கே வைக்கிறோம், சேம் மாதிரியே தான். ஓகேங்களா? அதே சுவிட்ச் ஆன் பண்ணுறோம். ஸோ நம்ம லைன் வந்து வர நியூட்ரல் லைன் இங்கே கொடுக்கணும், அவுட்புட் நியூட்ரல் லைன் இங்கே எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த லைனுக்கான அவுட்புட் வந்து இங்கே வருது, அதே போல் இந்த லைனுக்கான அவுட்புட் இங்கே வருது. ஸோ நம்ம லைன் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு சென்டர், இந்த சென்டரில் இருக்குது பார்த்தீங்களா, சென்டரில் இருக்கிற இல்லை வந்து வர கரண்ட்டை வந்து நம்ம இதில் கொடுக்கணும். இதுலேருந்து எடுக்கக்கூடிய அவுட்புட் காயில் போகுது பார்த்தீங்களா, ட்ரான்ஸ்ஃபார்மருக்கு, அதுக்கு நம்ம இங்கேருந்து எடுக்க போகிறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ ரெண்டுத்துக்கும் ஹீட்டிங் போட்டு நம்ம வச்சுட்டாக்கா இன்னும் கொஞ்சம் சேஃபாக இருக்கும். நான் கனெக்ஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஸோ நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வந்து சோல்டரிங் பண்ணிட்டோம். மேலே ஹீட் ஷ்ரிங்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை ஹீட் பண்ணி கூட நம்ம வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஸ்விட்சை வந்து அந்த கேபினெட்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம். ஸோ கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ சுவிட்சு கனெக்ஷன் கொடுத்தோன்னா ஆன் பண்ணோன்னே எனக்கு அந்த நார்மலாகவே லைட் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட பேனல் பார்த்திங்கன்னா பேனலில் வந்து நம்மளுக்கு அந்த USB player வந்து நல்லா ஒர்க் ஆக ஆரம்பிச்சது. இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகக்கூடியது RGB colour. இது வந்து KMS ஆடியோவில் வாங்கின RGB colour strip line. அதுதான் நம்ம அதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு மின் பக்கத்தில் வந்து நம்ம லைட்டாக கட் பண்ணிவிட்டு சால்டரிங் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. சுவிட்சும் ஆன் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், ஸோ சூப்பரான ஒரு கேபினெட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, இந்த பெரிய நாப் மட்டும் கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நமக்கு அந்த லைட்டிங் வந்து சரியாக தெரியல. பட் சின்ன நாப்பில் வந்து நல்லாவே தெரியுது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ அதுதான் ஒரு டிஸ்அட்வான்டேஜஸாக இருக்குது. நம்ம பட் அது கவனிக்கல. பட் இன்னும் கொஞ்சம் பெரிய ஹோல் போட்டிருந்தால் நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னாக்கா நம்ம வந்து அந்த RGB லைட்டை வந்து ஒரு ஹோல் போட்டு அந்த அக்ரிலிக் பேனலை ஒரு சின்ன ஒரு LED மாதிரி கொடுத்துருந்தோம் அப்படின்னாக்கா இன்னும் சூப்பராக வந்திருக்கும். ஆக்சுவலி அது ரிலேட்டடான நாப் தான் இதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு மாதிரி கொடுத்தா இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி இன்னொரு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் போடுவேன், பாருங்கள்.
ஒரு Acrylic Panel நம்ம வாங்கணுன்னா 150லேருந்து 300, 800, 1000க்கு மேலே போகுது. ஆனால் நான் இது ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு 50 ரூபாக்குள்ளே மட்டும் தான் செலவாச்சு. அந்த ஷீட்டோட அளவு அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. மற்றபடி அந்த நாபெல்லாம் நம்ம கடையில் வாங்கி தான் போடணும். பட் அதை ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இது சூப்பரான வீடியோ, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கேபினெட்டில் நேம் ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தேன், பட் அதுக்கான டைம் இல்லை, அதனால் நான் அப்படியே போட்டுட்டேன். So have a nice day.